நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உடன்,
With, with, with.
With.
Beautiful.
WITH with.
பற்றி,
About.
About.
About. இதுவும் நம்ம அதிகமா பயன்படுத்திருக்கோம், ஆல்ரெடி பயன்படுத்திட்டோம்.
By, by.
By, ஆல் மூலம். இந்த இல் இருக்கு இல்லையா, மூணு இல்லு போடுறேன், ஒண்ணு இல்ல.
In, In, on, On, At.
In, on, at. At.
Upon.
இதுதான் இந்த ஆன், இன், ஆன், அட் மூணுமே இல்லு தான், வெவ்வேறு இடத்துல பயன்படும். அது நம்ம ஆனா இது இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆறு அப்கோர்ஸ் இன்னு ரொம்ப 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 முக்கியம். அப்ப ஒரு சின்ன வாக்கியத்தை திருப்பி கொண்டு வர போறோம். இது ஞாபகம் வச்சுங்க. இருந்து, இக்கு, காக, உடன், பற்றி, இல், இல். இப்ப பாருங்க, மேல என்னென்னமோ போட்டுருவாங்க நீங்க I, V, U. இப்ப பாருங்க, ஐ நான் போடுறேன், ஒரு சிம்பிளா ஒண்ணு போடுறோம். ஐ
Sit on the bench.
இப்ப இந்த ஒரு from மட்டும் போடுறேன் பாருங்க. ஐ கோ from, நல்லா பாருங்க. ஐ கோ நமக்கு தெரியும். கோ வந்து I go from Chennai to Coimbatore நான் போடுறேன்.
Kovai. Chennai to Kovai.
எவ்வளவு பெரிய வாக்கியம்னாலும் நீங்க பாருங்க, கோ from Chennai, கோங்கிற ஒரு வாக்கியத்தோட ஒரு பகுதியை from சென்னைக்கு இருந்து from வச்சு இணைக்கிறது. ஒரு வாக்கியத்தோட ஒரு பகுதியை இன்னொரு பகுதியோட இணைக்கிறதுக்கு தான் preposition, முன் இடைச்சொல். அந்த இடையில ஒரு வார்த்தையை முன்னாடியே கொண்டு போய் போட்டு அதுக்கப்புறம் உள்ள வார்த்தையை இணைக்கலாம். பாருங்க, நீங்க தமிழா இருக்கட்டும் ஆங்கிலமா இருக்கட்டும், அது பக்காவா அந்த வார்த்தையை கூட யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு செல்கிறேன். இப்ப என்ன தெரியுங்களா, இது எதுவுமே மாறாது அப்படிங்கிறது தான் அவ்வளவு உண்மையான ஒரு விஷயம். இப்ப பாருங்க, இது போடுங்க, அப்படியே போடுங்க நீங்க. இங்கதான் மாறப்போகுது, இங்கதான் 12ஆ மாறப்போகுது. I go, I'm going, I gone. இப்ப பாருங்க, from Chennai to Coimbatore, from Chennai to Coimbatore. I go வந்து I am going, have gone, have been going. இது நமக்கு தெரியும், இது ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம்.
தெரியும்.
அப்போ ஒரு முழு வாக்கியம் அமையறதுக்கு நல்லா பாருங்க, ஒரு ஐ தேவைப்படுது, ப்ரொனவுனு, இந்த from தேவைப்படுது, இந்த நவுன் தேவைப்படுது.
Pronoun.
அஃப்கோர்ஸ் ப்ரொனவுன் நவுனு. இங்க பாருங்க, அதை விட அதிமுக்கியமா
Verb. Tense. Verb.
Turns, turns.
அதிமுக்கியமா தேவைப்படுது. இதை நீங்க மாத்திட்டே போகலாம், பாக்கி எல்லாத்தையும் அப்படியே வச்சுங்க, இதை மட்டும் மாத்திக்கிட்டே போகலாம் நீங்க. அப்ப நான்
I went.
I am going from Chennai.
சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு செல்கிறேன், சென்றேன், செல்வேன்.
சென்று கொண்டிருக்கிறேன்.
நீங்க எதை வச்சு பேசணுமோ கான்டெக்ஸ்ட வச்சு நீங்க பேசிக்கிட்டே போயிடலாம். எவ்வளவு முக்கியங்கிறத அதை பாருங்க. நீங்க ஒண்ணு ஒண்ணு படிக்க படிக்க தான் வேர்பு இவ்வளவு முக்கியமானு தெரியும். அங்கதான் எல்லா மாற்றமும் நடக்குதா? சோல்னு சொன்ன ஆன்மா, அந்த ஆன்மா அங்கதான் இருக்குதா? அதை தான் டச் பண்றோம். இந்த ஆங்கிலத்தோட ஆன்மாவை நம்ம இந்த காக இருக்கு இல்லையா, இந்த பாருங்க, காக காக இப்ப பாருங்க, ஐ நல்லா பாருங்க.
Wait for him.
For போடுங்க, எப்படி வேணாலும் போடுங்க.
I wait for him.
இப்ப I wait for யூன்னு போடுங்க.
You உனக்காக காத்திருக்கிறேன்.
அவ்வளவுதான், காத்திருக்கிறேன். இப்ப இன்னும் வந்து அது ஸ்ட்ராங்கா சொல்லணும். I am waiting, I am waiting for you. பாருங்க, வெயிட், இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப வேணாலும் வா நீ அப்படின்னு. வெயிட்டிங் ஃபார். இப்ப பாருங்க, அந்த ஃபார் கொண்டு வரமா.
உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, சோ இது எவ்வளவு முக்கியம் பாருங்க. ஒரு இதுல இங்க இது ஒரு சிம்பிளா ஒரு பாருங்க, இங்க பாருங்க, ப்ரொனவுன் இருக்கா?
ஏழு சாப்பிட்டேன். ஆ? எனக்கு மணி 4 ஏண்டி பாருமா
ப்ரொனவுன் இருக்கா? வேர்ப் இருக்கா? இந்த ப்ரொனவுன் இருக்கா? வேர்ப் இருக்கா? நல்லா பாருங்க, ப்ரொனவுன் இருக்கு, வேர்ப் இருக்கு, இங்க இருக்கு டென்சஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு preposition கனெக்ட் பண்ணி திருப்பியும் ஒரு ப்ரொனவுன் தான் யூஸ் பண்றோம் பாருங்க. இப்ப திருப்பி திருப்பி அதுதான் வருது. உங்களோட அடிப்படை தேவைகள் எல்லாமே இந்த மூணு பார்ட்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். இப்ப I am waiting for you ஒரு சிம்பிளா ஒன்று போட்டிருக்கோம். இப்ப நல்லா பாருங்க, உடன் ஐ. இப்ப பாருங்க, கோ தெம். இப்ப பாருங்க, ஐ கோ வித் தம். இப்ப சொல்லுங்க, I go with them. எல்லா வார்த்தையும் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. வித் இப்ப படிக்கிறோம், கோ படிக்கிறோம். I go with them. இது யாரா தமிழ்ல குயிக்கா சொல்லுங்க.
நான் அவனுடன் போகிறேன்.
நான் அவர்களுடன் போகிறேன். பாருங்க, நான் அவர்களுடன் போகிறேன்.
அவர்களுடன் போகிறேன்.
நான் அவர்களுடன் போகிறேன். இப்போ ஒண்ணு பார்க்கலாமா? இப்போ ஒண்ணு பார்க்கலாமா? பாருங்க, இப்ப சொல்லுங்க, I go with he goes with.
He goes. He goes.
நீங்க டென்ஸை கரெக்டா போடுறீங்க, இதை கரெக்டா போறீங்க. He goes with them. இது பாருங்க, அப்படியே அந்த இதை கனெக்ட் பண்றீங்க. டெய்லி நான் டெய்லி அவரோட தான் போறேன், அவங்களோட தான் போறேன் டெய்லி. போட்டோமா? அந்த டெய்லி வருதா? இப்ப பாருங்க, நீங்க எப்படி அதை இது வரல கத்துக்கிட்டதை கனெக்ட் பண்ணுங்க. ஐ நல்லா பாருங்க, ஆம் கோயிங் வித்.
With.
இப்ப நான் ஏதோ ஒண்ணு போடுங்க, ஹிம்ம போடுங்க. நீங்க ஒண்ணு இல்ல, அந்த தெம்ம போட்டாலும் தப்பு இல்லை. அது ஹிம் now போடு.
Now.
நீங்க கனெக்ட் பண்றீங்க, சிக்னலோட அட்டாச் பண்றீங்க, கரெக்டான டென்ஸை யூஸ் பண்றீங்க, கரெக்டான preposition போடுறீங்க, ப்ரொனவுனை கொண்டாந்து இறக்குறீங்க, முடிஞ்சு போச்சு. இந்த தவற, இந்த எதுவுமே தவறு இல்லாம இது பண்றப்ப உங்களுக்கு அந்த உணர்வு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நம்பர் போடலாமா? நம்பர் போடலாமா? இது வந்து நம்பர் 1, இது நம்பர் 2.
ஸ்ட்ரக்சரும் நமக்கு தெரியுது, ஸ்ட்ரக்சரும் தெரியுது. ஸோ அடிப்படையில எந்த ஒரு தப்பும் பண்ணலங்கிற உணர்வு உள்ள வந்துடும். அந்த உணர்வு உள்ள வந்தாலே போதும், அந்த பயம் கான்பிடன்ஸ் அந்த சைக்காலஜிக்கலா உடைச்சு அந்த பிளாக்கை உடைக்கும். அப்ப நீங்க எப்பயும் என்ன பண்ணலாம்னா சிம்பிளா பேச ஆரம்பிக்கணும். அதுதான் நம்ம பண்ண போறோம். கடைசி ஹாஃப் அன் ஹவர்ல சிம்பிளா நம்ம சொல்ல போறோம், பேச போறோம், அதை வந்து இது பண்ண போறோம். இப்ப பாருங்க, I know him.
Him.
I know about him. Look at that. பாருங்க, கனெக்ட் பண்றீங்க பாருங்க. I know நமக்கு தெரியும், இதை 12ஆ போடுறதுக்கு நமக்கு தெரியும். இப்ப I know தமிழ்னாக்கா 20ஆ போட முடியும், ரைட்? I know Tamil. இப்ப பாருங்க, I know Tamil, எனக்கு தமிழ் வந்து தெரியும் அப்படின்னு நீங்க ஆணித்தரமா நம்ம நம்புறோம், அது உண்மையும் கூட. I know தமிழ்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரைட்? ஸோ இப்ப I know தமிழை 20ஆ சொல்ல முடியுமா? 20ஆ சொல்ல முடியுமா? ஈஸி தானே, ஈஸியா சொல்லிடலாமா? தமிழ்ங்கிற மொழி எனக்கு தெரியும் அப்படிங்கிறது இது உண்மையானது. I know Tamil, இது 20 சொல்லிடலாமா? இப்ப இது 16 சொல்ல முடியுமா யாராவது? விஜயனி மேம், I know தமிழை 16ஆ மாத்துங்க. I know Tamil 1.
16ங்களா சார்?
16 மாத்துங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க. போன போது தப்பானா போன போகுது.
I I was.
Will was.
இல்ல, அப்படி ஐ வாஸ் போட முடியாது.
Tamil Tamil Tamil.
தமிழ் எங்க தூக்கி போடுங்க.
Oh, Tamil was
Known by me.
known.
இது வந்து 16ஆ மாத்தினேன், ரைட்? சூப்பரா பண்ண. இது 13 மாத்துங்க. அடுத்த ரெண்டுத்துக்கு அடுத்த வருவாங்க.
13.
1 13 மாத்தினா அடுத்த
Tamil is known, no.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
By me.
இல்ல, எதுக்கு இது சொன்னா இந்த பை வர்றதுங்கிறது ஒண்ணு. I know Tamil வருது. I know about அவனை பற்றி எனக்கு தெரியும். இப்ப பாருங்க, அவனை பற்றி எனக்கு தெரியும்.